ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to TAF Central. S S C C G L, C H S L, M T S இதனுடைய ஜிகேவை டார்கெட் பண்ணி தான் நாம் இந்த ஜிகே சீரியஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். ஆல்ரெடி டெல்லி சுல்தான்களில் இருக்கக்கூடிய அத்தனை வம்சத்தையும் பற்றி டிஸ்கஸ் பண்ணி வீடியோ போட்டிருக்கோம். அதனுடைய லிங்க் மேலே தெரியிற ஐ பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் அந்த பிளேலிஸ்ட்டில் போயிட்டு அந்த வீடியோஸ் எல்லாத்தையுமே பார்த்துருக்க முடியும். நாம் இன்னைக்கு ஜிகேல முகலாயர் வம்சத்தை தோற்றுவித்த பாபரை பற்றி எஸ்எஸ்சியில் என்னென்ன ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லாம் கேட்டிருக்காங்கிறதான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் டேப் சேனல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உங்களை வந்து சேரும். வாங்க கிளாஸ்க்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், ஆ பாபர் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தொம்போதாம் ஆண்டு முகமது லோடி மற்றும் சுல்தான் நஸ்ருதீனை எந்த போரில் தோற்கடித்து முகலாய ஆட்சியை நிறுவினார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. நல்லா கேட்டுக்கங்க. பாபர் என்னன்னா முகமது லோடியையும் தோற்கடிச்சிருக்கிறாரு, சுல்தான் நஸ்ருதா நஸ்ருதீன் ஷாவையும் தோற்கடிச்சிருக்காரு. எந்த போர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காக்ரா போர் அப்படிங்கிற போரில் தான் தோற்கடிச்சிருப்பார். ஓகே, காக்ரா போர் இதுதான் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பதில் நடந்திருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆப்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா இந்த சௌசா போர் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒன்பதில் நடந்திருக்கும். கன்னோஜ் போர் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பதில் நடந்திருக்கும். ஓகேவா, நல்லா கேட்டுக்கங்க. அப்போ முகமது லோடி மற்றும் நஸ்ருதீன் ஷாவை பாபர் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தொம்போதாம் ஆண்டு காக்ரா போரில் தோற்கடிக்கிறாரு. ஓகே, நெக்ஸ்ட்டு முகலாய பேரரசர்களில் பாட்ஷா என்ற பட்டத்தை ஏற்றுக்கொண்டவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. நல்லாவே தெரியும், பாபரை பற்றி படிக்கிறோம். ஸோ பாட்ஷா பாபர் நல்லா சரிங்களா, பா பா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பாட்ஷா என்ற பட்டத்தை சூட்டி கொண்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாபர் தான். ஓகே, இவருக்கு எதுக்கு இந்த பட்டம் கிடைக்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கா இந்த காபூல் இருக்குல்ல, காபூலை வந்து கைப்பற்றுதார். காபூல் அப்படிங்கிற ஒரு இடத்த கை போர் பண்ணி போர் எடு போர் பண்ணி அதன் மூலமாக அந்த இடத்த கைப்பற்றுதாரு. அதனால வந்து இவருக்கு வந்து பாட்ஷா அப்படிங்கிற பட்டம் வருது. இந்த பாட்ஷா அப்படின்னா என்ன சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜாக்களுக்கெல்லாம் ராஜா, அதாவது ராஜாதி ராஜா அப்படின்னு சொல்லலாம்ல, அதுதான் இந்த பாட்ஷாவனுடைய அர்த்தம். அடுத்து மூணாவது கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாபர் காபூலை கைப்பற்றிய ஆண்டு எப்போ அப்படின்னு சொல்கிறாங்க. பாபர் பா காபூலை கை கைப்பற்றிய ஆண்டு ஆயிரத்தி ஐநூற்றி நாலாம் ஆண்டு தான் பாபர் காபூலை கைப்பற்றி இருப்பார். ஓகே, அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறில் தான் முதல் பானிபட் போர் நடைபெறும். இந்த முதல் பானிபட் போரில் தான் யார் யாருன்னு மோதிருப்பான்னு உங்களுக்கே தெரியும், சரியா? யார் மோ அது அதுதான் அடுத்த கொஸ்டினாகவே வருது, சரியா? ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு முதல் பானிபட் போரில் தோற்கடிக்கப்பட்ட சுல்தான் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. நல்லா கேட்டுக்கங்க, இப்ராஹிம் லோடிக்கும் நல்லா கேட்டுங்க, இப்ராஹிம் லோடிக்கும் பாபருக்கும் தான் முதல் பானிபட் போர் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறில் நடைபெறும். இதில் பாபர் இப்ராஹிம் லோடியை தோற்கடிச்சிருவார். அதனோடு இந்த டெல்லி சுல்தானுடைய வம்சங்களும் முடிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் தான் முகலாய வம்சம் தோற்கடி முகலாய வம்சம் தோற்றுவிக்கப்பட்டிருக்கும். ஓகேவா, ரைட். அப்போ இப்ராஹிம் லோடிக்கும் பாபருக்கும் நடைபெற்றுச்சு அப்படிங்கிறது தான் முதல் பானிபட் போர்.
புகழ்பெற்ற நினைவு சின்னமான பாபர் கட்டிய ஆரம்பா எங்கு உள்ளது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பாபர் அப்படின்னாலே நமக்கு தெரியும், பாபர் மசூதி எல்லாமே எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் தான் இருக்குது. அதே மாதிரி தான் இந்த ஆரம்பா அப்படிங்கிற அந்த நினைவு சின்னமும் உத்தரப்பிரதேசத்தில் தான் இருக்குது. முகலாய பேரரசர் பாபர் தனது பன்னெண்டு வயதில் பெர்கானாவில் எத்தனையாவது ஆண்டு அரியணையில் ஏறினார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. பாபர் அரியணையில், அதாவது பெ இந்த பெர்கானா இருக்குல்ல, பெர்கானா அப்படிங்கிற அந்த இடத்துல அரியணை ஏறிய ஆண்டு எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு. சரியா, ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு. அந்த இடத்துக்கு இவர் ராஜாவாக ஆகும்போது அவருக்கு வயசு என்னன்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டே பன்னெண்டு வயது தான். ஓகே, அடுத்து ஆயிரத்தி ஐநூற்றி முப்பதில் பாபர் முதன் முதலில் எங்கு புதைக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. பாபர் வந்து முதல்ல இறந்துருவார். இறந்த உடனே அவர் எங்கே தான் புற புதைச்சிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆ ஆரம்பான்னு சொன்னோம்ல, ஆக்ராவில் இருக்கக்கூடிய ஆரம்பா அப்படிங்கிறதுல தான் இடத்துல தான் அவரை புதைச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தான் அவரை வந்து காபூலுக்கு கொண்டு வந்து பொ புதைச்சிருப்பாங்க. சரியா, காபூலுக்கு கொண்டு வந்து புதைச்சிருப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு புதைக்கப்பட்ட இடம் வந்து ஆக்ரா அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழு கன்வா போரில் ரணசங்கா தோற்கடிக்கப்பட்ட பிறகு காஜி பட்டத்தை பெற்றவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழாம் ஆண்டு தான் இந்த கன்வா போர் நடைபெறுது. சரியா, இதில் ரணசங்காவுக்கும் பாபருக்கும் தான் சண்டை நடந்திருக்கும். அப்போ ரணசங்காவை தோற்கடிச்சிட்டாங்கன்னா அந்த பட்டம், காஜிங்கிற பட்டம் யாருக்கு கிடச்சிருக்கும்? பாபருக்கு தானே கிடச்சிருக்கும். ஸோ பாபருக்கு தான் கிடச்சிருக்கு. அடுத்து முகலாய பேரரசர் பாபரின் முதல் பெயர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பாபருடைய முழு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜாகிருதீன் முகமது பாபர் அப்படிங்கிறது தான் முழு பெயர். ஆனால் நம்ம பாபர் பாபர் எளிமையாக சொல்லிக்கிட்டோம். சரியா, அப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜாகிருதீன் அப்படிங்கிறது தான் கரெக்ட், ஜாகிருதீன். அடுத்து பாபரின் நினைவுகள் அல்லது பாபர் நாமா என்று அழைக்கப்படும் தசிக்கி பாபரியை எழுதியவர் அப்படி யாருன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா கேட்டுங்க, பாபரின் நினைவுகள் பாபர் நாமா, அதை வந்து அந்த அரபுல தசிக்கி பாபரி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நூலை எழுதுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா பாபர் தான். சரியா, தன்னுடைய சுயசரிதையாக அந்த நூலை எழுதியிருப்பார். இவ்வளோ தாங்க பாபரை பற்றி கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டின். இந்த பத்து கொஸ்டின் தான் எஸ்எஸ்சி ப்ரீவியஸ் இயரில் பாபரை பற்றி கேட்ட கேட்கக்கூடிய கொஸ்டின். அத்தனையும் சிஜிஎல் சிஹெச்எஸ்எல் எம்டிஎஸ்ல கேட்ட கொஸ்டின் தான். இதே கொஸ்டின் உங்களுக்கு ரிப்பீட்டட் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் உண்டு. ரைட்டா? ரைட். மாணவர்கள் அனைவரும் மத்திய மற்றும் மாநில அரசு பணியினை பெறுவதற்கு தென்காசி ஆகாஷ் ஃப்ரெண்ட்ஸ் ஐஏஎஸ் அகாடமியின் அன்பான வாழ்த்துக்கள். மறக்காம டேப் சென்ட்ரல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.